அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாருங்கள், நம்ம வந்து சப்போட்டா ஜூஸ் போட்டிருக்கேங்க. இது சமோசா வெளியில் வாங்கினதுங்க. சிக்கன் சமோசா இஃப்தார்க்கானே ஸ்பெஷலாக போடுறாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து ம பிரியாணி மசாலா செஞ்சுருக்கேங்க. பெருநாள் கிட்ட நெருங்கிடுச்சு, அதனால் பெருநாளுக்கு உள்ள வேலைலாம் கொஞ்சம் பார்க்குறேன். இது கடல் பாசி வந்து நம்ம டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் செஞ்சுருக்கேன். கடல் பாசி நம்ம காய்ச்சி ஊற்றின பிறகு இது வந்து ஜம்ஜா வரையா ஊற வச்சு ஜம்ஜா வரையா மேலே போட்டால் நல்லா டிசைனாக அழகாக கிடைக்கும். வாங்க நம்ம இப்போ என்ன செய்யலான்னு பார்க்கலாம். இஞ்சி பூண்டு நான் வந்து அரைச்சி வச்சுக்கிறேங்க. பெருநாளைக்கு உள்ளது தான் இது. இஞ்சி கால் கிலோ, பூண்டு கால் கிலோ வாங்கியிருக்கேன். நான் இஞ்சி வந்து ஃபுல்லாக போடல, பூண்டு கால் கிலோ போட்டேன். இஞ்சி வந்து ரெண்டு பீஸ் எடுத்து வச்சுட்டேன். கொஞ்சம் கம்மியாக தான் போட்டுக்கணும் பூண்டோட இஞ்சியே. சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி நம்ம அரைச்சி வச்சுக்கலாம் அதை. இப்போ வந்து பிரியாணி மசாலா நான் பார்த்துடலாம். எட்டு சா சாமான் நான் போட்டிருக்கிறேங்க. என்னென்னு காமிக்கிறேன் பாருங்கள். பட்டை வந்து ஒரு கப்பு வச்சுருக்கேன். இதெல்லாம் நல்லா காஞ்சி எடுத்து வச்சுருக்குறேங்க. ஏலக்காய் ஒரு கப்பு வச்சுருக்கேன். கிராம்பு அரை கப்பு வச்சுருக்கேங்க. கிராம்பு கொஞ்சம் குறைச்சிக்கணும். மிளகு அரை கப்பு வச்சுருக்கேன். முழு மல்லி அரை கப்பு வச்சுருக்கேன். இது அன்னாசி பூங்க, சின்ன பாக்கெட்டில் கேட்டால் கொடுப்பாங்க. அது அது ஒரு பாக்கெட் வச்சுருக்கேன், சின்ன பாக்கெட் அது. இது வந்து ஜாதிக்காங்க, ஃபுல்லாக ஒன்று கொடுப்பாங்க, அவ்வளோயும் போடக்கூடாது. இதில் பாதி தான் நான் உடச்சி பாதி போட்டிருக்கேன். இது பெருஞ்சீரகங்க, இது ஒரு கப்பு போடணும், அரை கப்பு வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம வந்து மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். மொத்தம் எட்டு பொருள் வச்சுருக்கேங்க. இதில் எல்லாத்தையும் நோட் பண்ணிக்கோங்க. இப்படிலாம் போட்டால் தான் நல்லா மணமாக இருக்கும் பிரியாணி செய்யும்போது. கரம் மசாலாவும் நம்ம வச்சுக்கலாம். நம்ம கறி கறி குழம்புலாம் சேர்க்கல போட்டால் ரொம்ப மணமாக இருக்கும். அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இப்படி தான் நைஸாக இருக்குது பாருங்கள். இப்படி தான் இருக்கணும். நம்ம இவ்வளோ எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது. பாதி இது எடுத்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். அப்போ தான் மணம் அப்படியே நான் அப்படியே இருக்கும். ஒரு ஆறு மாதம் வரைக்கும் அது கெடாதுங்க. ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா. நான் கிளா கிளாஸ் பாட்டிலில் வந்து நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். இஞ்சி பூண்டு அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள். தண்ணி ஊற்றாமல் இஞ்சி பூண்டு அரைக்கணும். ஒரு மாதம் வரைக்கும் கெடாமல் இருக்கும் இஞ்சி பூண்டு. ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். இப்போ கிளாஸில் வந்து நான் வந்து பாதி இது முக்கால்வாசி நான் எடுத்து வச்சுக்கிறேன், ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். அப்படியே நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தால் திறக்க திறக்க நமக்கு வாசனைலாம் போயிடும். நான் அப்பப்போ யூஸ் பண்ணுறதுக்கு நான் சின்ன டப்பாலாம் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறேன்.
ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருங்க. அப்படியே ஆறு மாதம் வரைக்கும் நமக்கு அதே வாசனையோடு இருக்கும், நல்ல மணமாக இருக்கும். இஞ்சி பூண்டா ஒரு மாதத்துக்கு கெடாது, அப்படியே இருக்கும். இப்போ வந்து நான் வந்து சப்போட்டா சீசன் வந்துருக்குதுங்க. நான் சப்போட்டா ஜூஸ் போடவே இல்லை ரம்ஜான் வந்ததுலேருந்து. இப்போ அதையும் போட்டாச்சு. தோல் சீவிக்கிறேன். அது உள்ள விதையெல்லாம் ரிமூவ் பண்ணிக்கிட்டலாம். சப்போட்டாலாம் இனிப்பு நிறையா இருக்கும், அதனால் நான் சுகரே நான் போடல. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் சுகர் போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் கட் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். மிக்ஸி ஜாரில் போடுறேன். பேரிச்சம்பழம் பாருங்கள், நாலஞ்சு பேரிச்சம்பழம் பழம் நான் வந்து வெட்டி போட்டிருக்கேன். ஐஸ் க்யூப் போட்டிருக்கேன். பால் ஒரு டம்ளர் ஊற்றிருக்கேன். பேரிச்சம்பழம் போட்டு குடிச்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். உடம்புக்கும் நல்லது, அயன் சத்து நமக்கு கிடைக்கும். சில்ட்ரன்ஸுக்கெலாம் இந்த இந்த மாதிரி போட்டு கொடுங்க, அவங்களுக்கும் நல்லது உடம்புக்கு. வளர்கிற பிள்ளைங்களுக்கெல்லாம் பேரிச்சம்பழம் அடிக்கடி கொடுக்கணும், அயன் சத்து, நல்லா சுறுசுறுப்பாக இருப்பாங்க. நம்ம செஞ்ச சப்போட்டா ஜூஸ் ரெடி ஆகிடுச்சு. வெளியில் வாங்கினா சமோசாவும் இருக்குது, ரெடியாக இருக்குது நமக்கு. இது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வெளியில் விற்கிது, எங்கள் ஊரில் விற்கிது, ரொம்ப சூப்பராக இருக்கும் சிக்கன் சமோசா. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக செஞ்ச கடல் பாசியும் இருக்குது. இப்போ மேலே பாருங்கள், முத்து முத்தாக என்ன அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்கவே. நம்ம செஞ்ச பிரியாணி மசாலா பொடியும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நான் போடுற வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.